Petronas oil and gas company Malaysia, IRS USA, TikTok, Infosys Bangalore, ஒரு கோயம்புத்தூரில் ஏதோ ஒரு கம்பெனி.
Okay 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 okay. ஃபோக்கஸ் எடுமேட்டிக்ஸ் நினைக்கிறேன் அது.
ஓகே. அப்புறம் வந்து போயிங் ஃப்ளைட்,
ஓகே
அப்புறம் வந்து ஜெப்ஸ் யூகேல கம்பெனி, அப்புறம் சவுத் வெஸ்ட் ஏர்லைன்ஸ் யூஎஸ், இது வந்து டல்லாஸ்ன்னு நினைக்கிறேன்.
ஓகே ஓகே
அப்புறம் வந்து சிஐஏ.
ஓகே.
இதெல்லாம் என்னன்னு பார்க்குறீங்களா?
நிறையா கம்பெனி பேராக வருது. இல்லை ஏதாச்சும் வேலை தேட போகிறீங்களா புதுசாக ஏதாச்சும்?
இல்லை, அது இருக்கிறவங்களே வேலையை விட்டு துரத்திட்டு இருக்காங்களா? ஆக்சுவலாக லே ஆஃப், நீங்கள் சும்மா போயிட்டு ட்விட்டரில் லே ஆஃப்னு தேடி பாருங்கள், Hashtag lay off தேடி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இன்னைக்கு வந்த நியூஸ்களில், இந்த 2-3 நாளில் வந்த நியூஸ்களில், இந்த ஒரு வாரத்தில் வந்த நியூஸ்கள் கூட வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே okay. Hashtag lay off. Okay ஓகே
அந்த மாதிரி இப்போ கூட பார்த்தோம், இந்த நடுவில் ஹிந்துவில் கூட ஒரு ஆர்டிக்கல் போட்டிருந்தாங்க,
ஓகே.
ப்ரோக்ராமிங் ஸ்கில்ஸ் இந்தியன் டெவலப்பர்ஸ்க்கு இல்லை யார்,
ஆமாம், அது ஏஐ வந்ததுக்கப்புறம்
அதாவது இன்ஃபோசிஸில் அந்த ஃப்ரெஷர்ஸை
இது பண்ணாங்க, 700 பேரை வந்து.
பண்ணாங்கல்ல, ஸ்கில் இல்லைன்ட்டாங்க திடீர்னுட்டு.
ஆமாம். ஓகே.
ஏய் அடா பாவிகளா அப்படிங்கிறது இருக்குல்ல.
ஆமாம்
இந்த லெவலில் உலகம் ஃபுல்லாக வந்து லே ஆஃப்ஸ் வந்து சரி என்னதான் பார்ப்போம்னு பார்த்தா ட்ரம்ப் பல வேலை பார்த்துருக்காப்புலங்கிறது மட்டும் தெரியுது.
ஆமாம்.
என்ன
உள்ளே பூந்ததுமே
அந்த இதில் கவுண்டமணி சொல்லுவாப்புல இல்லை, அதை 30,000 ரூபா கொடுத்து இது பண்ணி வச்சதுக்கு இன்னைக்கு தான் அந்த சேட்டு ஒரு சரியான ஒரு வேலை பார்த்தான்னு சொல்லுவாப்புல இல்லை.
அந்த மாதிரி
அந்த மாதிரி லே ஆஃப் வந்து பார்த்தீங்க பயங்கரமாக இருக்குது.
அது பயங்கரமாக இருக்கு.
கரெக்டாக.
முன்னாடி இருக்கும் 10% 15% அங்கே இங்கே இருக்கும். அது இப்போ ஒரு 5-6 வருஷத்துக்கு நடுவில் இருக்கும்.
ம்
இப்போ பார்த்தா 30-40% நம்ம பார்த்துட்டு இருந்தோம்ல காலைல பார்க்கும்போது நிறைய கம்பெனிலாம்.
ஆமாம் ஆமாம். ஒவ்வொரு கம்பெனிலையும் நிறைய எக்ஸல் ஷீட்லாம் போட்டிருக்காங்க. ஃபுல்லாக அது வந்து ப்ரைவேட் நெட்ஒர்க்லேருந்து எடுத்து எக்ஸல் ஷீட்லாம் போட்டிருக்காங்க.
ஓகே.
ஒவ்வொரு கம்பெனியும் பார்த்தோன்னா 1000 பேர், 2000 பேர். இது உலகம் எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. சரி, இதுக்கு நம்ம சேனலுக்கு என்ன சம்மந்தம்னா, இன்னைக்கு Red Book Day,
ஆமாம்.
கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை வந்து எழுதப்பட்ட நாள், அதாவது ரிலீஸ் பண்ணப்பட்ட நாள் பிப்ரவரி 21.
நாள் 1.
அது கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை வந்து ரொம்ப நமக்கு மார்க்ஸ் எங்கல்ஸோட ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி இப்படி தான் இருக்கணுங்கிறதுக்கு உண்டான ஒரு மேனிஃபெஸ்டோ.
ஆமாம்,
உலக தொழிலாளர்களே ஒன்று கூடுங்கள், அதாவது உழைக்கும் மக்களை ஒன்று கூடுங்கள்ங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லா மக்களும் வந்து நாடோடியாக ஆக்கப்பட்டிருக்காங்க.
ஒன்று கூடுங்கள்.
ஸோ அதுக்குண்டான விஷயமா நம்ம இதெல்லாம் பற்றி தொடர்ச்சியாக பேச வேண்டிய தேவைகளும்
கரெக்ட். இல்லை, எப்போது இல்லாத அளவுக்கு இப்போ இன்னும் தொழிலாளர்கள் ஒன்று சேர வேண்டிய நேரம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
நேரம் இருக்குது. ம்
இப்போ நம்ம இதுலேயே பார்த்தீங்கன்னா, இப்போ சாம்சங்க்கு வந்து சங்கம் ஆரம்பிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை போய் அப்புறம் கடைசியாக தொழிலாளர்கள்லாம் பல போராட்டங்கள்லாம் நடத்தி அப்புறம் தான் ஒரு அந்த சங்கம் கட்டுறதுக்கே ஒரு பெரிய இதாக இருந்துச்சு.
ம் ம் ம்
இப்போ நம்ம காலையில இந்த நியூஸ் இந்த பார்க்குறோம், லே ஆஃப் நிறையா கடந்த 2-3 மாதங்கள்லாம் நமக்கு வந்துகிட்டு இருக்குல்ல, மெட்டா லே ஆஃப், இந்த லே ஆஃப்னு.
ம் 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 லே ஆஃப்னு வருது.
ஸோ அப்போ இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு என்னடா நான் யாராவது இருக்காங்களா, ஒரு ஷூரிட்டி கம்பெனி ஏதாவது தருவாங்களா?
கடைசி என்ன சொல்கிறாங்கன்னா எம்ப்ளாயீஸோட ஸ்கில்லுங்கிறாங்க. ஏன்பா எடுக்கிறப்ப சில பேரெல்லாம் 10 வருஷம் கழிச்சு ஃபயர் பண்ணுறாங்க. 10 வருஷம் உனக்கு தெரியாதா? இல்லை அந்த ஐடி கம்பெனிகள் மாதிரியான கம்பெனிகளில் நீங்கள் அடிக்கிற கோடு நீங்கள் அதெல்லாம் இது பண்ணி தான் சைன் பண்ணுவீங்க ஆஃபர் லெட்டரில் எல்லாத்துலேயுமே.
ஆமாம்
அந்த இத்தனை வருஷம் யூஸ் பண்ணுற கோடு வந்து ஒன்று ஓடிட்டு இருக்கும், அது சம்பாதிச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கும். அது மேலே தான் இவங்க இன்னொரு கோடெல்லாம் எழுதிட்டு இருப்பாங்க, ஏதோ ஒரு கோடு சம்திங்.
ஆமாம்.
இந்த ஒரு பேங்கிங் ஒரு அப்ளிகேஷனில் எழுதுறோம்னா இவரோட கான்ட்ரிபியூஷனும் இருக்கும். அந்த கான்ட்ரிபியூஷனில் அந்த கோடு ஓட்டிகிட்டு தான் இருக்கும், அது ஸ்டில் சம்பாதிச்சுக்கிட்டே தான் இருக்கும்.
ஆனால் நம்ம வேலையை விட்டு தர.
பட் நீங்கள் வந்து உங்களுக்கு you are not very skilled அப்படின்ட்டுவாங்க. நீங்கள் அதுக்கு மேலே மேலே ஸ்கிரிப்டெல்லாம் எழுதி இன்றைக்கெலாம் எக்கச்சக்கமாக கொண்டு விட்டாங்கல்ல,
ஆமாம், அதாவது வார்த்தை டவுன் சைஸ் பண்ணுறோம், இந்த
டவுன் சைஸ் பண்ணுறோம்.
பல வார்த்தைகள்லாம் வச்சுருப்பாங்க, ரெட்ரச்மெண்ட் அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு இதெல்லாம் சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஒரு ஒரு பயமுறுத்துகிற மாதிரியான வார்த்தைகள்லாம் இது பண்ணி, அதாவது அவனே அவனே யோசிக்க வச்சிருவாங்க.
ஆமாம், அது சில கம்பெனி
நீங்கள் வந்து அப்கிரேட் பண்ணியிருக்க மாட்டீங்க, சர்டிஃபிகேஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க.
ஸ்கில்டா இல்லை.
ஏய் எத்தனை தான் நான் சர்டிஃபிகேஷன் பண்ணுவாங்க, கொடுத்து அந்த வேலையை பார்க்க போகிறாங்க. ஒரு ஒரு நம்ம ஆட்களும் சும்மா கிடையாது.
ஆமாம்
அந்தந்த ஒரு டெக்னாலஜி, இப்போ க்ளவுடுனா அதில் அப்டேட் ஆகுது, ஏஐனா அப்டேட் ஆகுது, டெக்னாலஜிக்கலாகவும் அப்டேஷனில் தான் இருப்பாங்க.
ஆமாம்
தாண்டி வேலைகளை தாண்டி அதை தாண்டி இவங்களால ஒரு லெவலுக்கு மேலே போன பிறகு அந்த இது பண்ண முடியாது.
ஆமாம். இல்லை, அது குறிப்பாக வேலை நேரமே இப்போ நீங்கள் சொன்னீங்களே, வேலை நேரமே 15 மணி நேரம் இருக்கு.
15 மணி நேரம். அவர் இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி சொல்கிறாரு 70 மணி நேரம் வேலை செய்யணுமா.
அதை தாண்டி ஆமாம் ஆமாம். அதில் L&T அவர் 90 ஹவர் சொல்லிட்டு இருந்தாங்க, உங்கள் ஒய்ஃப் மூஞ்செல்லாம் ஏன் பார்த்துட்டு இருக்கீங்க, சண்டேயும் ஒர்க் பண்ணுங்க, இந்த மாதிரி பல முதலாளிகள் சொல்லும்போது, யோ எங்களுக்கு வேலைக்கு முதல்ல 8 ஹவர்ஸ்ன்றதே இப்போ 12 ஹவர்ஸ் கண்மூடித்தனமாக வேலை செஞ்சுட்டு தான் இருக்காங்க.
ம் ம்
இதை தாண்டி நீ எல்லா சர்டிஃபிகேஷன் பண்ணு, நீ இது பண்ணு,
ஆமாம். நைட்டு 1 மணி வரைக்கும்லாம் ஒர்க் ஃப்ரம் ஹோமில் வேலை வாங்குறதெல்லாம் இன்றைக்கி ஐடி கம்பெனிகளில் நடக்க தான் செய்யுது. மற்ற தொழிலையாவது தொழிற்சாலையாவது கூடவே பக்கத்தில் இருப்பாங்க. அந்த ஒரு வேலை ஒரு வரைமுறை சங்கம் இதெல்லாம் இருக்குது.
ஏதாவது இருக்கும்.
ஐடியில் அது இல்லாமல் ஒரு ரேண்டமாக, ஏன்னா கையில் லேப்டாப் இருக்குல்ல, டக்குன்னு இதை போய் ஃபிக்ஸ் பண்ணி கொடுங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இங்கே ஐடியில் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அதுதான். அப்போ உங்களுக்கு ஒரு உலக தொழிலாளர்களை ஒன்று கூடுங்கள்ங்கிறத நம்ம திருப்பி திருப்பி பேச வேண்டிய தேவை இங்கே வந்து இருக்குது.
சார் இருக்கு.
ஸோ அது ரெட் புக் டேல பேசுவோங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ.
ஆமாம்.
என்னென்னா இதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? அந்த நிறைய பேர் வேலை வாங்குறது, நிறைய டைம் வேலை வாங்குறதுக்கு.
நிறைய டைம் என்னன்னா முதலாளி வந்து நிறைய லாபத்தை ஈட்டணும்னு பார்க்குறான் ஃபர்ஸ்ட்டு.
ம்
அதாவது முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா கம்மியான ரிசோர்ஸ் வச்சு இது பண்ணலாம். இப்போ என்ன போட்டி வருது, நான் 100 வச்சிருக்கேன்னா இவன் வந்து 1000 நான் ரிசோர்ஸ் வச்சிருக்கேன்.
ம்.
அவங்களுக்கு வந்து வேலை வந்து கொடுத்து அலோகேட் பண்ணுறதுக்கு டைம் எடுக்குது. இப்போ இந்த இன்ஃபோசிஸ் பார்த்தீங்கன்னா கூட 2 வருஷமா அவங்களுக்கு ஆஃபர் லெட்டர் கொடுத்துட்டு ஆண்டு 2 வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். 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 ம்.
டக்குன்னு வந்துட்டு 3 மாசத்துல அவன் எவாலுவேட் பண்ணிட்டு அவன் சரியில்லை அப்படின்றாங்க.
ஆக்சுவலாக இவங்க வந்து ஏதாவது இது பண்ணி பேக்கப் மாதிரி வச்சுக்கிட்டு கடைசியாக ப்ராஜெக்ட் இல்லைன்னா துரத்தி விட்டுருக்காங்க.
அதான் அதை என்ன சொல்ல, அதான் இவங்க பிளானிங் சரியில்லாம அது கடைசி எம்ப்ளாயி மேல வந்து இதாகுது.
ம்.
அது நீ லாபம் பார்க்கறதுக்காக பிட்டிங் நடக்கும்ல, இவன் வந்து எனக்கு கம்மியான காசு பண்ணி தரேன், இல்லை மாப்பிள்ள நான் 1000 வச்சிருக்கேன், நான் இதோட கம்மியாக பண்ணி தரேன் அப்படின்ற மாதிரி டீலிங் பேசப்போ இந்த டீலிங் ஒத்து வரதப்ப டக்குன்னு தூக்கிறது.
ம். ம். ம்.
ஓகே உனக்கு எடுத்துட்டு வந்துட்டோம்.
ம்.
அதான் முக்கியமாக லாபம் இவங்க ஃபர்ஸ்ட்.
ம். ம்.
செகண்ட் வந்து ப்ராப்பராக பிளானிங் இல்லை.
ம்.
முதலாளிகள்கிட்டே வந்து ஒரு இப்படி தான் போக போகுது அப்படின்னு இல்லை, அந்த கம்பெனி இவ்வளோ பில்லியன் வந்துருச்சா இந்த குவார்டர், நம்ம கம்பெனி இவ்வளோ வரணும், அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதுக்கு எல்லா வேலையும் பண்ணுறாங்க.
ம். ம்.
அது அந்த எம்ப்ளாயிஸ் தலையில தான் கடைசியாக உருளுது.
ம். ம். ம்.
ஸோ அவங்க மேல் இடத்துல இருக்கிறவங்க அவங்க ஓரளவு சேஃப் கார்டு ஆயிடுறாங்க.
ம்.
கீழே இருக்கிற எம்ப்ளாயிஸ் அதுவும் நிறையா ஆஃபீஸ் என்ன பண்ணுறாங்கன்னா,
இல்லை, ஆனால் நான் ரிவர்ஸில் கேள்விப்பட்டேன். அந்த நீங்கள் சொல்கிற லே ஆஃப்லாம் ஓகே, ஆனால் மேலே அதிகமாக போக போக தான் அதிகமாக லே ஆஃப் நடக்குதுன்னு கேள்விப்பட்டேன். இப்போ 50 லட்சம் 60 லட்சம் வாங்குறவனுக்கு தான் வெளி கம்பெனிலையும் கொடுக்கறதுக்கு வேலை இருக்காது.
ஆமாம் ஆமாம் அது
மேனேஜர்ஸ் நீங்கள் சொல்கிறது கீழே இருக்கிறவன் வேலை லெவலில் கஷ்டப்படுறாங்கிறது உண்மைதான். ஆனால் அந்த டவுன் சைஸிங்கிறது டாப் லெவலில் வைஸ் பிரசிடென்ட் லெவல்லே போகுதுன்னு நினைக்கிறேன். வைஸ் பிரசிடென்ட் லெவலில் மேனேஜர், ஏன்னா அவ்வளோ பெரிய அமௌண்ட்டு கொடுக்கணும்ல.
கரெக்டாக. அது கூட ஒரு, ஏன்னா உனக்கு ஒருத்தர் அவ்வளோ கொடுக்கறது கம்மியான ஒரு 10 பேர் எடுத்து வேலை பார்த்துடல.
அந்த அந்த மாதிரி கேள்விப்படுறேன். இல்லை, ஒரு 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 எம்ப்ளாய்க்கு 30 லட்சம் கொடுக்கறத கூட 3 ஃப்ரெஷருக்கு 3 லட்ச ரூபா கொடுத்து அவனை ட்ரெயின் பண்ணிடுவேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்குது.
ஆமாம் அதுதான். ஆமாம்
இது பார்த்தீங்கன்னா இவங்களும் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு இப்போ நம்ம நண்பர்கள்ட்ட கேட்குறப்ப சம்பளம் மலைப்பா இருக்கு கேட்குறப்ப 45 லட்சம் 50 லட்சம் இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க வருஷத்துக்கு.
ஆமாம்
இப்போ உங்களுக்கு இது சம்மந்தமாக வீடெல்லாம் ஒன்று வாங்கிடுவாங்க. சடனாக திடீர்னு நீ போன்னு சொன்னால் அதே 45 லட்சம் வேறு கம்பெனி கொடுப்பான்னு வெயிட் பண்ணல.
ஆமாம்
இதெல்லாம் நினச்சா ஒரு
ஆமாம் இஎம்ஐ இருக்கும், வீடு, காரு, பசங்களுக்கு படிப்பு.
இஎம்ஐ இருக்கும், காரு, அதெல்லாம் நடந்துச்சு. முன்னாடி ஒரு கம்பெனி வந்து ஜைலாகுன்னு நினைக்கிறேன். சடனாக திடீர்னு எல்லாரையும் கிளம்ப சொல்லிட்டாங்க. நம்ம நண்பர்கள்லாம் கூட நிறைய பாதிக்கப்பட்டாங்க அதில். உங்களுக்கு இப்போ இருக்கான்னு தெரில அது என்ன?
இப்போ இந்த கோயம்புத்தூர்ல கூட 2000 பேர் அப்படி தானே சொன்னாங்க. மெயில் வந்துச்சு, அடுத்த நாள் கிளம்புங்க.
ஆ ம்.
இப்போ நிறைய எம்ப்ளாயி சொன்னாங்களே, நாங்கள் இஎம்ஐ கட்டியிருக்கோம், இஎம்ஐலாம் நிறைய இதை பேஸ் பண்ணி தான் நாங்கள் எடுத்திருக்கோம், டக்குன்னு போனால் நாங்கள் எங்கே போகிறது, எங்களுக்கு எதுவுமே தெரியல, அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க நிறைய எம்ப்ளாயிஸுமே.
ம். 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 நேற்று கூட அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரம்ப்பு இந்த அனுப்பிச்சி விட்ற விஷயங்கள்லாம் பற்றி டிஸ்கஷன்ஸ் ஓடிக்கிட்டு இருக்குல்ல. நம்ம அப்போ வந்து இல்லீகல் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை மருதையன், தோழர் மருதையன் வந்து சூப்பராக என்கவுண்டர் பண்ணார்.
ஓகே.
எது இல்லீகல் அப்படிங்கிறது இருக்குல்ல. இப்போ ஆப்பிரிக்காவில் அடிமைகள், ஆப்பிரிக்காலேருந்து இந்தியாவிலேருந்துலாம் அடிமைகளை கூப்பிட்டு போய் அமெரிக்கா பில்டு பண்ணாங்க.
அப்போ அது கூட்டு போகிறதே இல்லீகல் தானே. இப்போ முதலாளி பண்ணால் அது இல்லீகலாக இல்லாமல் இருக்குது. அதை வந்து எப்படி சொல்லணும், not documented, அதாவது டாக்குமெண்டேஷன் இல்லாத தொழிலாளிகளை சொல்லாமே தவிர அது இல்லீகல்.
அது இல்லையா அந்த வார்த்தையை
நீ சொல்கிற இல்லை இல்லீகல்ட்டு. இப்போ <coughs> நம்ம வந்து வேலைக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஆதார் ஐடியிலேருந்து இதுலேருந்து வீட்டில் அந்த பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் சொல்லிட்டு வீடு வரைக்கும் வராங்கல்ல.
பாஸ்போர்ட்லேருந்து.
ஆனால் திடீர்னு ஒரு கம்பெனி நான் லாஸ்ன்னு சொல்லி மூடிட்டு போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவனை யார் வந்து இங்கே இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு அவனுக்கு உண்டான ஒரு வரைமுறைங்கிறது இங்கே இல்லாமல் இருக்குல்ல.
ஆமாம், கவர்மெண்ட் வந்து இவங்க உண்டான வேலிடிட்டி பண்ணல, இவ்வளோ உழைப்பு இது பண்ணுறாங்க, அதுக்கு உண்டான ஊதியங்கள் இருக்கும்.
ஆ. ம். ம்.
அந்த மாதிரி வந்து அட்லீஸ்ட் ஒரு இந்த மாதிரி போகிறாங்கன்னா ஒரு பேசிக்காக ஒரு அமௌண்ட் கொடுக்குற மாதிரி எம்ப்ளாயிஸ்க்கு.
ம்.
நீ டக்குன்னு நடுத்தரில் அடுத்த நாள் நடுத்தருக்கு வந்துட்டேன்னா
அதில் ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, ஏதோ அமெரிக்காவில் ஏதோ பே ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, பே அவுட்டா?
பே அவுட்டு. ஆமாம், பே பேக்கே சம்திங் ஏதாவது.
ஆ ஆ. பே பேக்காக ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, அது ஏதோ டெக்னிக்கல் டேர்மில் அது கொடுத்து விட்டு அனுப்பிச்சிடுறாங்க போல. அந்த தம்பி ஒரு 2 மாதத்துக்கு பார்த்துக்க,
ஆமாம், என்ன பர சொல்ல அவன் பரவாயில்லப்பா கொஞ்சம் இது விட்டு அடிக்கிறான்ற மாதிரி.
அடிக்கிறான்ப்பா, கேப் விட்டு அடிக்கிறான்ப்பா.
நம்ம ஊரில் அதுக்கும் கிடையாது. அதாவது நீங்கள் லாயர் அந்த மாதிரி வச்சு நம்ம இதில் சட்டங்கள் இருந்தாலும் அதுக்கு உண்டான வழிமுறைகள் யாரும் பெருசாக இது பண்ணுறது இல்லை.
ம். ம்.
அவன் அமிச்சிடானா ஓகே, நம்மளும் சில நேரத்தில் வந்து
நம்ம ஒரு கேபிட்டலிசம்ங்கிறதோட குரோனி கேபிட்டலிசம் மாதிரி சொல்லலாம்.
ஆமாம்
அது ஏதோ ஊழல் மிகுந்த ஒரு கேபிட்டலிஸ்ட் மாதிரி தான்.
ஆமாம், கரெக்டு.
திடீர்னு இப்போ நம்ம இதெல்லாம் சொன்னாங்க, நோக்கியா ஆலையெல்லாம் சொன்னாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா இது திமுக ஆட்சியில் நோக்கியா ஆலைக்கு இவ்வளோ பெரிய ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு, அவங்களுக்கு பெரிய அந்த ஆலையோட அளவே 600 கோடி அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதுக்கு கலைஞர் கொடுத்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 900 கோடிக்கு சலுகைகள் கொடுத்த பிறகும் எக்கச்சக்க பேருக்கு வேலை கொடுத்து திடீர்னு மூடிட்டு போயிட்டாங்க.
ஓகே,
அவனுக்கு இப்போ மூலதனம் வந்து எப்படி தானே இருக்கும், அந்த ஒரு சுரண்டல் வடிவத்தில் தான் இருக்கும். ஒரு இந்தியாவில் வந்து கம்மியான வேஜஸ்க்கு பண்ணுறாங்கன்னா இந்தியாவில் இது பண்ணுவாங்க. இதே மாதிரி பங்களாதேஷ் இதை கூட கம்மியான ரேட்டுக்கு போனால் அவன் அங்கே போயிடுவான்ல.
ஆமாம்,
அதை கேள்வி கேட்கறதுக்கோ இது வந்து தப்பு, இது குற்றம் இல்லையா, பல பேர் வாழ்க்கையை நடுத்தர நிறுத்திருக்க இல்லையா, அவன்கிட்ட அறம்லாம் நம்ம பேசிகிட்டு இருக்க முடியுதா அப்படின்னு பார்த்தா முடியல.
கண்டிப்பாக பேச முடியாது.
இப்போ நாஸ்காம் மாதிரியான யூனியன்கள்லாம் இருக்குது. முதலாளிகளுக்குள்ள ஒரு யூனியன் இருக்குது. அதுக்குள்ளே இப்போ பசங்களே அதுக்கு தான் பயப்படுவாங்க. கம்பெனி இல்லாத இது பண்ணிட்டா நாஸ்காமில் பிளாக் லிஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா ஒரு இதில் அந்த கம்பெனி அந்த கூட்டமைப்புக்குள்ளே இருக்கக்கூடிய பெரிய கம்பெனிகளை நீங்கள் வேலையை தேட முடியாதுங்கிறது தான் ஒரு தம் ரூலாக இருக்குது.
வேற எங்கேயும்.
கரெக்டாக?
ஆமாம்,
அப்போ அவங்களுக்குள்ளெல்லாம் யூனியன் இருக்குது. அப்போ எம்ப்ளாயிஸ்குள்ள ஒரு யூனியன்கிறது கட்டாயம் தேவை தானே இல்லை?
யூனியன் கட்டாயம் தேவை. ஆமாம், அப்போதான் ஒரு கேள்வி கேட்க முடியும்.
ம்.
இப்போ நான் எனக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா கூட சக தோழர்கள் இருக்காங்க, யூனியன் இருக்காங்க, கேட்பாங்க அப்படின்றது வரும்.
ம். ம்.
மற்றபடி இந்த சலுகைகளோ அந்த மாதிரி ஒரு சட்ட ரீதியாக மூவ் பண்ணி அது ஒரு ப்ராசஸ் மூவ் பண்ணி போகிறதுக்கு ஒரு வழிமுறைகள் இருக்குது.
ம்.
பட் ஆனால் நம்ம இந்திய சூழலாக அது பழக்கப்படலை.
இல்லை, அந்த இன்னொன்று நான் ஒரு இவங்களோட ஒரு சிபிஎம் அவங்களோட ஒரு போராட்டம் பார்க்குறப்ப ஒரு அந்த 12 மணி நேரம் வேலைக்கு ஏற்று சிபிஎம் ஒரு யூனிட் வந்து ஒரு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ஓகே.
அப்போ தோழர் பரணி வந்து ஒன்று சொன்னார். அப்போ தான் தெரிஞ்சுச்சு இது வந்து லேபர் லாக்குள்ளே கூட IT companies வராதுங்கிற மாதிரி ஒன்று சொன்னார். எனக்கு பகீர்னு இருந்துச்சு.
ஓகே.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம பாருங்கள் எவ்வளோ அப்பாவே இருக்கும். நம்ம என்ன மாதிரியான வேலை பார்க்குறோம் அது கூட நமக்கு புரியல. என்ன சட்டங்கள் இதை வந்து அந்த இது இருக்குல்ல, இந்த பாரு, ஹோட்டல் அண்ட் பார் மாதிரியான ஒரு வேலையாக வச்சுருக்காங்க.
ஓகே.
இப்போ ஹோட்டல் அண்ட் பார்ல வந்து நைட் எவ்வளோ நேரம் வேணாலும் வேலை வாங்கலாம்ல, அது கீழே வரதான் IT companies.
ஓகே. இருக்கலாம். Okay.
அப்போ பாருங்க, இவங்களுக்கு ஏற்ற மாதிரி சுரண்டுறதுக்கு ஏற்ற மாதிரி எப்படியெல்லாம் லாவை வந்து இது பண்ணியிருக்காங்க. இது கீழே எப்படி வரும் அப்படிங்கிறது இருக்குல்ல. இப்போ இந்த லால எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்கலாம், ஒவ்வொரு லாலையும் ஒவ்வொரு இது. ஆனால் இதை தூக்கி இதுக்குள்ளே போட்டதுனால இங்கே எவ்வளோ நேரம் வேணாலும் வேலை வாங்கலாங்கிறது ஒரு டிஃபால்ட் ஆகுது.
ஓகே.
அவங்களே அப்படி வேலை வாங்குறது கஷ்டம் தான், தப்பு தான்.
அதை தாண்டி ஒரு அந்த
பட்டு சொல்கிறேன், நீங்கள் ஒரு ஒரு மூளை உழைப்பு, உடல் உழைப்பு ரொம்ப சுரண்டப்படுறப்ப ரொம்ப சிக்கல் தான். யோசிச்சு பாருங்க, நீங்கள் சிஸ்டத்தையே உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, ஒரு சிறை மாதிரி ஆயிராதா ஐடி கம்பெனியில் இருக்கிறவங்களுக்கு?
ஆமாம், அதனால பல பேர் சைக்காலஜிக்கலாக அஃபெக்ட் ஆகி நிறையா பிரச்சனைகள்லாம் வருது, உடல் பிரச்சனைகளும் வருது. ஐடியில் ஆமாம், சுகரு எல்லாமே வருது, பிபிஎல்லேருந்து எல்லாமே வந்துடுது.
ஒபிசிட்டி, ஸ்ட்ரெஸ்ஸு, சுகரு, திருண்டு ஹார்ட் அட்டாக்லாம் வந்துடுதுன்னு நினைக்கிறேன் வேலை செய்கிற எம்ப்ளாயிஸ்.
ஆமாம்
எனக்கு தெரிஞ்ச 2-3 பேர் இது பண்ண நியூஸாகவும் கேள்விப்பட்டேன், தெரிஞ்சவங்களையும் அப்படி வருது.
ஆமாம்,
அப்போ டோட்டலாக வந்து ஒரு பாதுகாப்பற்ற ஒரு சூழலில் தான் அந்த ஐடி மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன்.
இருக்கு.
என்ன ஸோ இதே மாதிரி உலகத்தில் எல்லா இடத்துலையுமே சுரண்டல் அதிகமாக இருக்குது.
ஆமாம்,
பணம் வந்து ஏதோ ஒரு பக்கம் போகுது, சுரண்டல் ஒரு பக்கம் கீழ் லெவலில் எம்ப்ளாயிஸ்க்கு சுரண்டல் இருந்துகிட்டே இருக்குது.
இருந்துட்டே இருக்கு.
இதுதான் அந்த மார்க்ஸோட அராஜக உற்பத்தி, மார்க்ஸ் சொல்கிற மாதிரி திட்டமிட்ட உற்பத்தி, அராஜக உற்பத்தி.
ஆமாம், அராஜக உற்பத்தி
சமூகத்துக்கு என்ன தேவையோ அதுக்கு உற்பத்தி பண்ணாமல் சந்தைக்காக நான் உற்பத்தி பண்ணுறேன்னு சொல்லிட்டு சந்தைக்குள்ள போட்டி போடுறப்ப கண்டிப்பாக அது மோனோபோலி ட்ரேடை நோக்கி தானே போகும் இல்லை?
போகும். ஆமாம்,
ஸோ இது எல்லாமே நமக்கு மார்க்சிய பாடங்கள்ல இருக்கு, கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கையில் இருக்கு.
இருக்கு.
ஸோ ரெட் புக் டேங்கிறது இதை தான் இது பண்ணுறோம். ஆமாம், இப்போ இந்த சுரண்டல் இந்த மாதிரியான இதுலேருந்து எப்படி வெளியில் வரணும் அப்படிங்கிறப்ப மக்கள் சக்தியெல்லாம் ஒன்று கூடுறது இங்கே வந்து களத்தில் ஒன்று கூடுறது வந்து இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு தேவையாகவும் ஒரு இதுவாகவும் இருக்குது.
ஆமாம், தேவையா இருக்கு இங்க.
மார்க்சியத்துக்கு உண்டான இடம் வந்து அப்படியே இருக்குது.
இருக்கு. ஆமாம், அது காலாவதி ஆகலை. சில பேர் சொல்லுவாங்கல்ல
ஏன்னா ஆமாம், ஏன்னா அது ஒன்று தான் தொழிலாளர்களை பற்றி பேசுது, நவீனமாக எல்லா மக்களும் சேர்றதை பற்றி, உழைக்கும் மக்கள் சேர்றதை பற்றி ஒட்டு மொத்தமாக பேசுது.
பேச. ஆமாம்
நீங்கள் மற்ற எந்த ஒரு இதுவானாலுமே அது வந்து ஒரு அடையாள அரசியல் மாதிரி வந்துடுது.
ஆமாம்
இப்போ தலித் இயம் பேசுகிறீங்கன்னா அடையாள அரசியல் கீழே வந்துடுது, இல்லைன்னா ஒரு இனவாதம் மாதிரி ஆகுது. அப்போ நம்ம ஒரு குறிப்பிட்ட அளவு திராவிடம், அது ஆரியம் இப்படிலாம் சொன்னால் கூட அது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட ரேஸ் ஆஃப் பீப்புள்ஸ் பற்றி பேசுதே தவிர மொழி, இனம் இதெல்லாம் தாண்டி உலக தொழிலாளர்களை ஒன்று கூடுங்கள்ங்கிற ஒரு பெரிய தாட் ப்ராசஸ் இருக்குது பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமா.
அது இது எல்லாத்தையும் பிரேக்கிங் the barriers எல்லாத்தையும் எல்லா மக்களையும் சேர்க்கக்கூடிய ஒரு அரசியலாகவும் கம்யூனிசம் இருக்குது.
இருக்கு.
இதுக்கு நம்ம கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கைக்கும் மார்க்ஸ் எங்கல்ஸுக்கு அவங்களோட உழைப்புக்கு பெரிதும் நம்ம கடமைப்பட்டிருக்கோம்.
ஆமா.
இன்னைக்கு வரைக்கும் அதுதான் நம்ம எடுத்து பேச வேண்டியதாக இருக்குது.
இருக்கு. ஆமா.
அதை தாண்டி பெரிய சொல்யூஷன்ஸ் யாருமே கொடுத்துடல. இப்போ நம்ம அதுக்காக மார்க்ஸுக்கு நம்ம ஆராதிச்சு அதை வந்து தூய்மைவாதமாக பேசணும் அப்படின்னு நான் பேச வரல.
ஆமா.
இது வரைக்கும் அந்த இப்போ அவங்களே கூட அந்த அந்த தாட் ப்ராசஸ் எவால்வேட்டாக இதுவாச்சுன்னா கூட, எவால்யூஷன் ஆனால் கூட அவங்களுமே அதை விரும்ப தான் செய்வாங்க, பெரிய தலைவர்களுமே.
ஆமா. ஆமா.
பட் இன்னைக்கு குறிப்பிட்ட அளவு ஒரு தொழிலாளர் வர்க்கத்தோட பிரச்சனையை பேசக்கூடிய ஒரு இதுவாகவுமே மார்க்சியம் இருக்குது.
மார்க்சியம் தான்.
ஸோ கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை வந்து ரொம்ப சின்ன புக்கு தான்.
ஆமா.
ஏன்னா marxist.org இதெல்லாம் PDF கூட கிடைக்கும், ஆங்கிலத்துலேயே இருக்குது.
கரெக்டு. தமிழ்லையும் இருக்கு, ஆங்கிலத்திலையும் இருக்கு.
ஏன்னா எல்லாரும் நம்ம படிப்போம், ஆனால் படித்து விவாதிப்போம்.
ஆமா. படிச்சு.
ஒரு தொழிலாளியாக இருந்து அது வந்து நமக்கு எல்லாருக்குமே படிக்க வேண்டிய ஒரு புத்தகமாக நான் பார்க்குறேன்.
ஆமா. இருக்கு. ஆமா. கண்டிப்பா வாசிக்க வேண்டிய.
ஒரு மேண்டேட்ரியான புத்தகமாக. அதில் டிஸ்கஸ் பண்ணக்கூடிய புள்ளிகள் இருக்குல்ல, அது எடுத்தோடனே இடதுசாரி புத்தகங்கள் சில பேருக்கு புரியாது.
ஆமா.
ஓரளவு புரிஞ்சுன்னா கூட அப்படியே புரிஞ்சு ஒரு டிஸ்கஸ் பண்ணி ஒரு புரிதலுக்கு வரத்துக்கு உண்டான ஸ்டார்டிங்கையாவது நம்ம பண்ண வேண்டிய தேவை இருக்குன்னு நினைக்கிறேன்.
அந்த ஒரு இது. ஆமா, கண்டிப்பா.
வேற ஏதாவது?
வேற எதனா அது கண்டிப்பா அதை படிக்க வேண்டிய ஓகே கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கு.
நன்றி.
நன்றி.